எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் சுதந்திர தின விருதுகள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பல்வேறு விருதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த விருதுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சிறந்த மாநகராட்சி விருது எந்த மாநகராட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பங்களிப்பை, அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த விருது வழங்கப்பட்டு வருது. சிறந்த மாநகராட்சி, சிறந்த நகராட்சி, சிறந்த பேரூராட்சிக்கு விருது வழங்குறாங்க. ஸோ இந்த வருஷம் சிறந்த மாநகராட்சி விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் சிறந்த மாநகராட்சிக்கான விருது பார்த்தீங்கன்னா கோவைக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கான பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 50 லட்சம் ரூபாய். அடுத்து சிறந்த நகராட்சிக்கான விருது வந்து முதல் பரிசு பார்த்தீங்கன்னா திருவாரூருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கான பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னா 20 லட்சம் ரூபாய். அடுத்து சிறந்த பேரூராட்சிக்கான விருது வந்து கோவையில் இருக்கக்கூடிய சூலூருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்துருப்போம், சூலூர்ல வந்து ஒரு விமானப்படை பயிற்சியானது நடத்தப்பட்டது, தரங் சக்தி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Kumari Ananthan. So Congress கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் குமரி அனந்தன் அவர்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கான தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த தகைசால் தமிழர் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் தமிழினத்துக்காகவும் சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு இந்த விருது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது தமிழக அரசு சார்பில். ஸோ இந்த வருஷம் இந்த தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா காங்கிரஸ் கட்சியுடைய முதுபெரும் தலைவரான குமரி அனந்தன் என்பவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விருதை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த விருதுக்கான பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுது. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, டாக்டர் APJ Abdul Kalam விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Veeramuthuvel. So பார்த்தீங்கன்னா வீரமுத்துவேல் யாரு? சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் தான் வீரமுத்துவேல். ஸோ அவருக்கு தான் இந்த வருஷத்துக்கான APJ Abdul Kalam விருதானது வழங்கப்பட்டிருக்கு சுதந்திர தின விழால. ஸோ பார்த்தீங்கன்னா அறிவியல் தொழில்நுட்பம், அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பங்கள்ல சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு APJ Abdul Kalam பெயர்ல ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் விருது வழங்கப்பட்டு வருது. இந்த வருஷத்துக்கான இந்த APJ Abdul Kalam விருது பார்த்தீங்கன்னா வீரமுத்துவேல் அவர்களுக்கு, இஸ்ரோவுடைய சந்திராயன் 3 திட்டத்துடைய இயக்குனரான வீரமுத்துவேல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் காசோலை மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட பதக்கம், அதோடு சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் கல்பனா சாவ்லா விருது. நான்காவது கேள்வி, தமிழக அரசின் கல்பனா சாவ்லா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சபீனா. ஸோ இப்போ சபீனா அவர்களுக்கு தான் கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டிருக்கு. கல்பனா சாவ்லா விருது அப்படிங்கிறது வீர தீர துணிச்சலான செயல்களை மேற்கொண்ட பெண்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருது. இந்த வருஷத்துக்கான விருது வந்து சபீனாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சபீனா வந்து நீலகிரியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு எதுக்காக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சமீபத்துல கேரளால பாத்தீங்கன்னா வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜிப்லைன் மூலமா சென்று இவங்க உதவி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய துணிச்சலை பாராட்டி தான் இந்த கல்பனா சாவ்லா விருது சபீனா அவர்களுக்கு இந்த வருஷம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கான பரிசு தொகை எவ்வளோ அப்படின்னா 5 லட்சம் ரூபாய் காசோலை, தங்க முலாம் பூசப்பட்ட பதக்கம், சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மிகச்சிறந்த சேவை புரிந்தோருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஜா விஜயலட்சுமி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்காக அவங்களுக்கு உதவுறது, அவங்களுக்கு சேவைகள் வழங்குறது, இது போன்றவற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரிவுகளில் வந்து சுதந்திர தின விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அதில் மருத்துவர் பிரிவில் வந்து ஜா விஜயலட்சுமி அவர்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கான மிகச்சிறந்த சேவை புரிந்தோருக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சிறந்த சேவைகள் வழங்குறது, சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களில் பார்த்தீங்கன்னா சிறந்த மருத்துவர் பிரிவில் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவர் ஜா விஜயலட்சுமிக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சிறந்த நிறுவனம் பிரிவில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து வித்யாசாகர் தொண்டு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து சென்னையில இருக்கு. அடுத்து சிறந்த சமூக பணியாளர், ஸோ தொண்டு நிறுவனங்கள் மூலமா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சிறந்த சேவைகள் அவங்களுக்கு உதவிகளை வழங்குனதுக்காக மா சூசை ஆண்டனி என்பவங்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவுல அவங்களுடைய நிறுவனங்கள்ல வந்து பணியமர்த்துதல் பிரிவுல பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சந்தானம் பேக்கேஜிங் நிறுவனம் வந்து விருது பெற்றிருக்கு. ஸோ இந்த விருது மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறந்த சேவை புரிவோருக்கான விருது பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலா 10 கிராம் தங்கப்பதக்கம், சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, மகளிர் நலன் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, Meena Subramanian. So மகளிர் நலனுக்காக பங்களிப்பை ஆற்றியிருப்பாங்களே அவங்களுக்கு வந்து இந்த மகளிர் நலன் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா மீனா சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மகளிர் நலனுக்காக சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்கள்ல சிறந்த சமூக சேவகர் விருது மீனா சுப்பிரமணியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க. சிறந்த தொண்டு நிறுவனம், மகளிருக்காக சிறந்த சேவைகளை ஆற்றியதுல சிறந்த தொண்டு நிறுவனங்களுக்கான விருதை பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யம் அறக்கட்டளைக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 காசோலை, பாராட்டு சான்றிதழ் அளிக்கப்பட்டிருக்கு.
அடுத்து ஏழாவது கேள்வி, முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரும். நே கதிரேசன், ஜோஷன் ரெகோபர்ட், அடுத்து ஜி ஜெயராஜ். இவங்க 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா மாநில இளைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சமூக சேவைகள் ஆற்றக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவுன்னு சொல்லிட்டு 2 பிரிவுகளாக இந்த இளைஞர் விருது வழங்கப்படுது. அதில் ஆண்கள் பிரிவில் பார்த்தீங்கன்னா நே கதிரேசன், அடுத்து ஜோசன் ரெகோபர்ட், அடுத்து சி ஜெயராஜ் ஆகியோர் வந்து விருது பெற்றிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பற்றி பார்த்தோம்னா இவர் பார்த்தீங்கன்னா விளையாட்டு, அதே மாதிரி வாக்குப்பதிவு தொடர்பான விழிப்புணர்வுகளை மக்கள்கிட்ட ஏற்படுத்தினதுக்காக அக்னி சிறகுகள் ஸ்போர்ட்ஸ் கிளப்பை சேர்ந்த நே கதிரேசனுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் ஈரோடு சேர்ந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பேரிடர் காலங்களில் இறங்கி எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணதுக்காக வந்து இந்த ஜோசன் ரெக்கோபர்ட் என்பவங்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. இவங்க குமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அடுத்து சி ஜெயராஜ், இவர் பார்த்தீங்கன்னா உடல் நலம் மனநலம் குறைபாடு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உணவு, தங்குமிடம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வசதிகள் செய்து கொடுத்தமைக்காக இந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சி ஜெயராஜ் அவர்களுக்கு இந்த மாநில இளைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பெண்கள் பிரிவில் யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சே நிகீதா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா நீர் பாதுகாப்பு, சுகாதாரம் தொடர்பான விழிப்புணர்வுகளை நடத்திருக்காங்க. ஸோ அதுக்காக கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சே நிகிதா அவர்களுக்கு இந்த இளைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கவின் பாரதி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பாக பல்வேறு நபர்களுக்கு உதவி செய்யறது, அது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, விலங்குகளை வந்து துன்புறுத்தாம விலங்குகளை பாதுகாப்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, இது போன்றவற்றிற்காக புதுக்கோட்டையை சேர்ந்த கவின் பாரதிக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சா உமாதேவி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சாலையோரங்கள்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உணவளிக்கிறது, மாணவர்களுக்கு வந்து இலவசமாக அவங்களாகவே பயிற்சி வகுப்புகள் நடத்துறது, இது போன்றவற்றிற்காக சா உமாதேவிக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் சேர்ந்தவங்க, இவங்களுக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சுகாதாரம் நுகர்வோர் விழிப்புணர்வு தொடர்பாக, அதாவது சுகாதாரம் மற்றும் நுகர்வோர் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியமைக்காக ராமநாதபுரத்தை சேர்ந்த கா ஆயிஷா போவின் என்பவங்களுக்கு வந்து இந்த மாநில இளைஞர் விருது மகளிர் பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து நல்லாளுமை விருது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லாளுமை விருது வந்து 9 பேருக்கு வழங்கியிருக்காங்க. நல்லாளுமை விருது அப்படிங்கிறது அரசுடைய திட்டங்களை செயல்படுத்துறதுக்காக புதுமைகளை புகுத்தி செயல்பட்டிருப்பாங்களே அவங்களுக்கு வழங்கப்படுது. ஸோ அதில் இந்த 9 பேர்ல 6 பேர் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பயனாளிகளை பிரித்து கண்டறிந்தமைக்காக முதல்வரின் முகவரித்துறை தலைமை தொழில்நுட்ப அலுவலரான தா வனிதாவுக்கு வந்து நல்லாளுமை விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில மாணவர்களுடைய சேர்க்கை விகிதத்தை வந்து உயர்த்தியமைக்காக விருதுநகர் மாவட்டத்துடைய ஆட்சியர் வி.ப. ஜெயசீலனுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து உலக அளவுல சிறந்த நூல்களை தமிழ்ல மொழிபெயர்த்ததற்கு வழிவகுத்தமைக்காக கா இளம் பகவத்துக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டத்தை வந்து சிறப்பாக செயல்படுத்தியதற்காக நா கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்லாளுமை விருது வழங்கப்பட்டிருக்கு. காலை உணவு திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா சா திவ்யதர்ஷினி அவர்களுக்கும், நான் முதல்வர் திட்டத்துக்காக திறன் மேம்பாட்டு கழகத்துடைய நிர்வாக இயக்குனர் ஜே இன்னசென்ட் திவ்யா அவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 8 கொஸ்டின் பார்த்துருப்போம். நல்லாளுமை விருது, இளைஞர் விருது, கல்பனா சாவ்லா விருது ரொம்ப முக்கியம், ஏபிஜே அப்துல் கலாம் விருது, அடுத்து மாநகராட்சி விருதுகள் பார்த்துருப்போம். ஸோ எல்லாமே வந்து முக்கியமான விருதுகள், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட சுதந்திர தின விருதுகள் குறித்த வீடியோ வந்து நிறைவடையுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் பற்றி ஒரு தனி வீடியோ, செப்பரேட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து Current Affairs class வந்து குரூப் 2 and 2Aக்காக இப்போது ஸ்டார்ட் ஆகுது ஆகஸ்ட் 17ஆம் தேதி. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 500. ஒன்லி லைவ் கிளாஸ் மட்டும் போதும்னா 500. வித் நோட்ஸோடு உங்களுக்கு லைவ் கிளாஸ் வேணும் அப்படின்னா 700 பே பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது, Upcoming test batch பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதை பற்றி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.